அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தை அமாவாசை 2025 விரதம் இருக்கும் முறை, வழிபாடு செய்வதற்குண்டான நேரங்கள், படையல் போட நேரங்கள், வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் அனைத்தும் இந்த ஆடியோவில் மிக சுருக்கமாக எளிமையான முறையில் உங்களுக்காக வழிகாட்டப்பட்டுள்ளது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஒவ்வொரு அமாவாசையின் போதும், சிறப்பு வாய்ந்த அமாவாசையின் போதும் நம்ம வழிகாட்டுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய தை அமாவாசை வழிபாடு, ஒவ்வொரு அமாவாசையும் நமது முன்னோர்களை வணங்க உகந்த திதி தான். அதில் குறிப்பாக வருடத்தில் 3 அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. வருடத்தில் நீங்கள் எந்த அமாவாசை உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக நீங்கள் செய்யாவிட்டாலும், இந்த 3 அமாவாசையில் செய்துவிட்டால் கூட உங்கள் முன்னோர்கள் அருளாசியை வழங்குவார்கள். பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் எதுவும் உங்கள் குடும்பத்தை அண்டாது. ரொம்ப முக்கியமான நாள். உங்களுக்கு 1000 வேலை இருக்கலாம், நீங்கள் ரொம்ப பிஸியாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. நீங்கள் அப்படி தவறி விட்டீங்கன்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நீர்த்தார் கடனை சரியாக செலுத்தவில்லை என்றால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் நீங்கள் நினச்ச வெற்றி கிடைக்காது, ஏதோ பேருக்கு வெற்றி கிடைக்கும். காரியத்தடை அதிகரிக்கும், குடும்பத்தில் விரைய செலவு அதிகரிக்கும், நல்ல காரியம் நடக்காது, தடைப்பட்டுட்டே போகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி நோய் நொடி வரும், மன அழுத்தம் அதிகரிக்கும், தற்கொலை எண்ணங்கள் உருவாகும், துர்மரணங்கள் நடக்கும். இத்தனை தொந்தரவு நடக்கும் உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர்களின் அருள் கிடைக்காவிட்டால். எனவே தான் என்னை போன்றோர் ஒவ்வொரு பதிவிலும் ரொம்ப சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்கோம், வலியுறுத்தி சொல்கிறோம். எனவே இந்த வருட தை அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறத விட வருகின்ற தை அமாவாசை சிறப்பாக செய்யுங்க. இந்த வருடம் தை அமாவாசை என்னைக்கு வருதுன்னு பார்த்துடலாமா? 29/1/2025. அமாவாசை திதி எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது? ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10க்கு அமாவாசை திதி தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி மாலை 7:21 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. இந்த தை அமாவாசையில் ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. பெண்கள், கணவன் இருக்கக்கூடிய பெண்கள் முன்னோர்களுக்கு வாழை இலை போட்டு படையல் போட்டு வணங்குங்க. இது ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்கிறேன். ஆண்கள் தர்ப்பணம் செய்யுங்க, பெண்கள் படையலிட்டு வணங்குங்க. தர்ப்பணம் செய்கிறதும் சில முறைகள் இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆறு, கடல், நீர்நிலைகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தர்ப்பணம் தருபவர்களை வைத்து முறைப்படி தர்ப்பணம் செய்ய வசதி இருந்தால் அப்படி தர்ப்பணம் செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலில் எந்த கோவிலில் தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அந்த கோவிலில் போய் அந்த முறைப்படி தர்ப்பணம் தரலாம். அல்லது உங்கள் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் தரலாம். இந்த 3 வழி இருக்குது. இந்த 3 வழியில் நீங்கள் எதை வேணால் செய்யுங்க. இந்த ஆண்டு தர்ப்பணம் தருவதற்குண்டான நேரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. 29/1/2025 காலை 6:20லிருந்து 7:20க்குள் தர்ப்பணம் தரலாம். அல்லது காலை 9:10லிருந்து 11:40க்குள் தர்ப்பணம் தரலாம். தர்ப்பணம் தருவது உச்சி இறங்கு பொழுதுல தர்ப்பணம் தரக்கூடாதுங்க. அதனால் இந்த இரண்டு நேரம் தான் தர்ப்பணம் தருவதற்குண்டான நேரமாக இருக்குது. நீங்கள் எங்கே போய் தர்ப்பணம் தரீங்களோ இந்த முறைப்படி வீட்டிலே செய்கிறதா இருந்தாலும் இந்த நேரத்தின் முறைப்படி நீங்கள் கணக்கு பண்ணி தர்ப்பணம் செஞ்சிருங்க. அடுத்ததாக பெண்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்ய, பெண்கள் மட்டும்தான் முன்னோர்களுக்கு படையலிடணுமா, ஆண்கள் இடக்கூடாதா அப்படின்னா அப்படி அல்ல. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். முன்னோர்களுக்கு அன்று படையலிட்டு வழிபாடு செய்யறதுக்கு ரெண்டு நேரம் குறித்து தரேன். இந்த ரெண்டு நேரம் எதுக்குன்னு சொல்கிறேன். வேலைக்கு போகிறவங்களுக்காக ஒரு நேரமும், வீட்டில் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்காக ஒரு நேரமும் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலை 6:30லேருந்து 7:20க்குள்ளே முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அல்லது காலை 10:30லேருந்து 11:40க்குள்ளே முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இந்த ரெண்டு நேரம் தான் மிக சிறப்பான நேரமாக இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் உங்களால் செய்ய முடியல, ஏதோ ஒரு சூழல் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் 1:40க்கு மேலே, மதியம் 1:40க்கு மேலே 2:30க்குள்ளே செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் முதல்ல சொன்ன ரெண்டு நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்கள். நேரம் இல்லை, வேலைபளு அதிகமாக இருக்கிறவங்க நான் அடுத்ததாக சொன்ன நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இது முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டிய நேரம். முன்னோர்களுக்கு படையலிடுறதுங்கிறது அவங்களுக்கு பிடித்ததை படையலிட்டு அவர்களுக்கு துணிமணி எடுத்து வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இந்த முன்னோர்கள் படையில எடுத்து நீங்கள் சாப்பிடலாமான்னு ஒரு சந்தேகம் பலருக்கு இருக்குது. தாராளமாக சாப்பிடலாம். முதல்ல தர்ப்பணம் தந்த ஆண் சாப்பிடுங்க. அதன் பிறகு வீட்டில் இருக்க மற்றவர்கள் அதை சாப்பிட்லாம். அந்த சாதத்தை எடுத்து கொஞ்சம் காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் சாப்பாடு சாப்பிடணும். அமாவாசை விரதம் இருக்கிறவங்க நீங்கள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து விரதத்தை தொடங்கிருங்க. விரதத்தை தொடங்கி முன்னோர்களுக்கு படையிலிட்டு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது உங்கள் வீட்டில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய மாலை வழிபாடு. அன்று மாலை 6 மணிக்கு மேலே 7:10க்குள்ளே உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுங்கிறது உங்கள் குடும்பத்துக்கு அவ்வளவு நன்மைகளை சேர்க்கும். 6 மணி 7:10க்குள்ள வாய்ப்பு இருக்கிறவங்க வீட்டின் அருகில் கூடிய ஏதாவது ஒரு சிவாலயம் சென்று அங்கே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளாசி கிடைக்கும். ரொம்ப எளிமையாக இந்த தை அமாவாசை என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சில குறிப்புகளை கொடுத்துட்றேன். தை அமாவாசையை பொறுத்தளவுக்கு ஆண்கள் தர்ப்பணம் செய்யுங்க, கணவன் இருக்கக்கூடிய பெண்கள் படையலிட்டு வழிபாடு பண்ணுங்க. அப்படி படையலிட்டு வழிபாடு பண்ணக்கூடிய அந்த உணவை காகத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு வீட்டில் இருக்க மற்றவங்க சாப்பிடுங்க, எந்த தவறும் கிடையாது. அவ்வாறு முன்னோர்களுக்கு படையல் நீங்கள் சமைக்கும் பொழுது பட்டினியாக சமைக்கக்கூடாது பெண்கள், அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தை அமாவாசை செய்யணும், முன்னோர்களுக்கு சாப்பாடு செய்யணும், வழிபாடு பண்ணணும், தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு செஞ்சீங்கன்னா 1% கூட பலன் கிடைக்காது.
முழு சரணாகதியோடு எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்த இறந்த முன்னோர்களை தான் வணங்குறீங்க, சரிங்களா? அதனால் முழு சரணாகதியோடு ஆத்மார்த்தமாக செய்யுங்க இந்த வழிபாடுகளை. முன்னோர்கள் உங்களுக்கு அருளாசியை தந்தாதாங்க உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி தை அமாவாசை அன்னைக்கு காகம், நாய்கள், பூனைகள், குருவிகள், பசுமாடுகள் என ஏதாவது ஒரு விலங்குகளுக்கு உணவு கண்டிப்பாக நீங்கள் தரணும். அது இன்னும் கூடுதல் சிறப்பாக தரும். இதில் எதை உங்களால் செய்ய முடியலனாலுமே நான் இன்னொன்று சொல்கிறேன், அதை செஞ்சீங்கன்னா கூட உங்கள் குடும்பத்துக்கு பல அற்புத நன்மைகள் கிடைக்கும். என்ன தெரியுமா? அன்னதானம். தை அமாவாசை அன்று ஆதரவற்ற முதியோருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உடல் ஊனமுற்றோர் வறுமை நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் உணவு தானம், சாப்பாடு வயிறு நிறைய போட்டிங்கன்னா அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்தோட அடுத்த தலைமுறைக்கு இருக்கும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு போதும் அப்படிங்கிறது சாப்பாடு மட்டும்தான். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பத்தாது, எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் பத்தாது, எவ்வளவு பதவி வந்துக்கிட்டே இருந்தாலும் பத்தாது பத்தாது பத்தாதுன்னு தான் மனுஷன் சொல்லுவான். ஆனால் ஒரு 4 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியுமா? அல்லது அவனால் எவ்வளோ சாப்பிட முடியும் அது வரைக்கும் சாப்பிட்டுட்டு போதும் அப்படிமா. சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா ஒரு கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இல்லை சாமி எனக்கு போதும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த போதுங்கிற வார்த்தை இந்த உணவுக்கு மட்டும்தான் இருக்குது அன்பானவர்களே. அதனால தான் நம்ம சித்த புருஷர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அன்னதானத்தை பற்றி. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையுடைய பிரதானமான சேவையே அன்னதானம் தான். நீங்கள் கூட வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இதுதான் எங்களுடைய ஒவ்வொரு நாளும் வேலை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தினமும் எத்தனை பேருக்கு சாப்பாடு செய்ய முடியுமோ செஞ்சு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கோம் வருடம் முழுவதும். தை அமாவாசை அன்னைக்கு நாங்கள் 5001 பேருக்கு உணவு தானம் செய்ய போகிறோம். கூடுதலாக ஆதரவற்ற இல்லத்தில் இருந்து மறைந்த அந்த ஆத்மாக்களுக்கு 101 ஆத்மாக்களுக்கு எங்கள் செலவில் தர்ப்பண சடங்குகள் செய்ய போகிறோம். ஏன்னா தை அமாவாசை மயான கரையில் நாங்கள் ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் செய்ய போகிறோம். அதை பற்றின அறிவிப்பு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே அதை பற்றின முழு டீட்டெயில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்து அதுக்கு பதிவு செய்ய விரும்பினா பதிவு செஞ்சுக்கோங்க. அந்த ஹோமத்தில் 101 ஆதரவற்ற ஆத்மாக்களுக்கும் சடங்குகளை எங்கள் செலவுலேயே நாங்கள் பண்ண போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு உணவு தானம், சடங்கு தானம், இந்த சேவைக்கு உங்கள் குடும்ப சார்பாக ஏதாவது ஒரு சின்ன தொகை நீங்கள் தந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிட்டு சொல்ல முடியாது. அவ்வளோ அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். முன்வாருங்கள், உதவி செய்ய முன்வாருங்கள். உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் முன்னோர்களுக்காக இந்த சடங்குகளையும் இந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக செய்கிறோம். தை அமாவாசை ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வழிகாட்டியிருக்கேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவரும் தை அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நீத்தார் கடனை முறைப்படி செய்யுங்கள். ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் நோய் நொடி இல்லாமல் வாழுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குறிப்பு, வெளிநாட்டு வாழ் என் அருமையான சொந்தங்களே, உங்கள் நாட்டில் அமாவாசை திதி எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரத்தை தேர்ந்தெடுத்து, நான் சொன்ன நேரத்தை கணக்கு பண்ணிக்கோங்க. ராகு காலம் யமகண்ட நேரத்தை கணக்கு பண்ணி அந்த 2 நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு உச்சி பொழுதுக்கு முன்பாகவே நீங்கள் எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்துவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.